ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான ஒரு பிரண்டை துவையல் எப்படி செய்யறதுன்றதை நம்ம பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னா பிரண்டை. இதை நான் கட் பண்ணி க்ளீன் பண்ணி அலசி இதை நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ இதை நம்ம அப்படியே யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கு பிறகு நம்ம முதல்ல தேவையான அளவு காஞ்ச மிளகா, உளுத்தம் பருப்பு எடுத்துக்கணும். கொஞ்சம் திட்டமாக புளி கொஞ்சம் எடுத்துக்கணும். 2 தேங்காய் பத்தை இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சு நம்ம ரெடி பண்ண ஆரம்பிக்கலாம். கடாய் போட்டுட்டேன். ஸோ இப்போ நான் எண்ணெய் விட்டு இந்த பொருளெல்லாம் சேர்த்து இப்போ ரெடி பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வரேன் எண்ணெய் விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் இருந்தால் போதும். அந்த பிரண்டை வதங்கிறதுக்கும் இந்த காஞ்ச மிளகாயும் உளுந்தம்பருப்பும் பொரியறதுக்கும் எண்ணெய் விட்டால் போதும். எண்ணெய் காயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இந்த காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். பொன்னிறமாக வரணும், கோல்டன் ப்ரௌன் கலரில். இப்போ இது நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இந்த பிரண்டை இருக்கு இல்லையா, இந்த பிரண்டை நான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அரிஞ்சு கழுவி வச்சுருக்கேன். இதை நான் அப்படியே போட்டு வதக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போது இந்த பிரண்டையை அதில் போட போகிறேன். நல்லா வதக்கணும். பிரண்டை இது நல்லா வதக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நல்லா வரும். இந்த கலர் நல்லா மாறணும். கலர் நல்லா மாறுற அளவுக்கு நல்லா அழகாக இதை வதக்கி எடுத்துக்கணும். கலர் லைட்டாக இது சேஞ்ச் ஆகுது இப்போது பாருங்கள். இது நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா கலர் மாறுற வரைக்கும் இது நல்லா வதக்கிட்டே இருக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பாருங்கள், நான் 1/4 மணி நேரம் இதை நல்லா வதக்கியிருக்கேன். ஸோ இந்த கலரே இப்போ நல்லா மாறி இருக்குது. இதுதான் சரியாக இருக்கும் இப்படி செஞ்சாதான். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இது வந்து காரம் கொஞ்சம் வந்து புளியை நான் கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளியை நான் போட்டுட்டேன். ஸோ இதை நான் ஆறின உடனே இதை நான் அரைக்க போகிறேன். இங்கே பக்கத்துலேயே நான் இதை தாளித்து வச்சுட்டேன், ரெடி பண்ணி வச்சுட்டேன். துவையல் அரைச்ச உடனே தேங்காய் வச்சு துவையல் அரைச்ச உடனே இதை நான் இப்போது தாளிக்க போகிறேன். அவ்வளோதான். வெயிட் பண்ணுங்கள், அரைச்ச உடனே காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் உடச்சாச்சு. தேங்காய் இருக்குது. இதில் நிறைய இவ்வளோ தேங்காய் போட வேண்டாம், ஒரு 2 பீசஸ் இருந்தால் போதும். ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிறதே இவ்வளோ மட்டும்தான் இருக்குது. தண்ணி எடுத்துக்கோ லட்சம்.
வடிகட்டு.
வடிகட்டணும் அப்படியே கூடி ஒன்றும் நல்லா தான் இருக்குது. தேங்காய் ஒரு 2 பீசஸ் நான் வைக்கிறேன். உங்களுக்கு எப்படி தேவையோ தேங்காய் நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. தேங்காய் வச்சுருக்கேன், இதை அரைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இந்த தேங்காய் ஒரு 3 பீஸ் 4 பீஸ் நான் வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு நான் திட்டமாக போடுறேன், எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க உப்பு. இப்போ நான் அரைக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், தேங்காவை நல்லா இந்த மாதிரி சின்னதாக நறுக்கி இது உள்ளே ஃபஸ்ட்டு போட்டு தேங்காயை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இந்த பிரண்டையை நம்ம வறுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை நம்ம நெக்ஸ்ட் ரெடி பண்ணோம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த தேங்காய் அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் ஃபஸ்ட்டு நான் போட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் ரெடி பண்ணிடலாம். போதும். இப்போ தேங்காய் நல்லா பொடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த பிரண்டை வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பிரண்டையை தூக்கி போட்டுடலாம். சூடாக ஆறின உடனே தான் போடணும், சூடாக இருக்கும்போது போடக்கூடாது. இது நல்லா ஆறிடுச்சு. நிறையா இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கூட அரைச்சிக்கலாம். இப்போ எனக்கு இது நிறையா இருக்க மாதிரி இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். நான் பாதி எடுத்து வச்சுருக்கேன், நான் பாதி தான் அரைக்க போகிறேன். தண்ணி தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ நான் அரைக்க போகிறேன். அரைச்சாச்சு. இப்போ பாதி இது அரைஞ்சிருக்கு. இப்போ இது கூட அதுக்கப்புறமா இதை போட்டு அரைச்சிக்கலாம். தெறிக்கும் மேலே, அதனால் திட்டமாக பார்த்து செய்யுங்க. உங்கள் மிக்சி எப்படி பதமோ அப்படி.
இப்போ ஓரளவுக்கு மசிஞ்சிருக்கு. இப்போ நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நான் அரைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இது நல்லா கட்டியாக அந்த மாதிரி இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட போகிறேன். இப்போ இது பிரண்டை துவையலில் இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி விட்டு இதை அரைக்க போகிறேன். கட்டியாக வேணும்னா நீங்கள் தண்ணியாக வச்சுக்கலாம். தண்ணியாக வேணும்னா நீங்கள் தண்ணி கொஞ்சம் கூட சேர்த்து இன்னும் கொஞ்சம் அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் கொஞ்சம் தண்ணி வேணும், ஏன்னா எங்கள் வீட்டில் கட்டியாக சாப்பிட மாட்டாங்க, அதனால தண்ணியை அரைக்கிறேன். எடுத்துடலாம் பாருங்கள். ஓகே, கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இது ரொம்ப உடம்புக்கு நல்லது, செம்ம சூப்பராக இருக்கும். எல்லாருக்குமே இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நிச்சயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கொஞ்சம் எனக்கு நார் நாராக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நான் இந்த நார் நாரெல்லாம் இருக்க பண்ணி கொஞ்சம் நான் அரைக்க போகிறேன். நல்லா இதை வதக்கணும், இல்லாட்டி ஒரு மாதிரி நம நமன்னு நமிச்சிட்டே இருக்கும் வாயில். அதனால் இதை நல்லா வதக்கணும். இப்போ நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். துவையல் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ ரொம்ப நார் நாராக அந்த மாதிரி எதுவும் இல்லை. நான் வேணும்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் இதை அரைக்க போகிறேன். பாருங்கள், மிக்ஸி ஜாரை பத்திரமா பிடிச்சிக்கணும், இல்லாட்டி மேலே விழுந்துடும். எக்ஸ்பீரியன்ஸ் ஏன்னா நான் நிறைய சமையல் இந்த பிடிக்காம ப்ராப்ளம் ஆகிருக்கு, அதனால சொல்கிறேன். ஓகே, ஸோ இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப நார் நாராக இல்லை, ரொம்ப கெட்டியாக இல்லை, நல்லா கரெக்டாக ஒரு நல்ல கன்சிஸ்டண்ட்டுக்கு சூப்பராக வந்திருக்கு. நிறையா இப்போது நிறைய ஃபுட் எல்லாமே வெளியில் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கொஞ்சம் நான் இதை தாளித்து வச்சுருக்கேன். எண்ணெய், கடுகு, சீரகம் போட்டு அதை நான் போட்டுட்டேன். ஸோ இப்போ நான் 2 கருவேப்பிலை உருவி நான் போட போகிறேன். ஏற்கனவே வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், வாஷ் பண்ணி கழுவி வச்சுருக்கேன், அதை போட்டுட்டேன். ஸோ இந்த பிரண்டை துவையல் இப்போது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் இதை சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்லாம். அதே மாதிரி சாப்பாட்டுக்கு சட்னி யூஸ் பண்ணி சாப்பிட்லாம். தோசை, இட்லிக்கு எல்லாமே சப்பாத்தி கூட சாப்பிட்லாம். நீங்கள் ரெகுலராகவே இதை சாப்பிட்டீங்கன்னா இந்த கை கால் வலியெலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரிலாம் சரியாயிடும். முட்டி வலிக்கு இது ரொம்ப நல்லது. எங்கள் வீட்டில் வந்து பிரண்டை துவையல் எப்போவுமே செய்வோம். So it is overall good for our health. Thank you friends. என் பேர் லதா, சென்னை புது பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து. நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர்ஸ் பண்ணுங்கள் friends. God bless you all.